சிக்கா சூர்யா தான் பண்ண சொன்னாங்கன்னு நீ சொல்லிடு.
ம்.
சொல்லிட்டீங்கன்னா சிக்கா சூர்யா ஜெயிலுக்கு போயிருவாங்க, என்னோட ஆசை நிறைவேறும், என்னைய மட்டும் வெளில இருக்கணும்னு சொன்னுச்சு.
ம். என்ன
கார்த்திகிட்ட இருந்து காசு பிடிக்கிறது எங்களோட வேலை, பணம் பறிக்கிறது எங்களோட வேலை, இதை வச்சு சிக்கா சூர்யா உள்ள தள்ளுறது எங்களோட வேலை. செஞ்சு கொடுத்தா உனக்கு 5 லட்சம் தரேன்னு சொன்னுச்சு. பப்ளிசிட்டி divya kallachi ஒரு இழிச்ச வாயி, என்ன வச்சு இப்ப என்ன கேட்கறதுக்கு ஆளு கிடையாது, நான் ஒரு அனாதன், கார்த்தியே கிடையாது. இல்ல கார்த்தி கார்த்தி வீடியோ போட்டு அவன் என்னோட கார்த்தியாவே நான் மனசை நினைச்சு மெயில் ஐடி எனக்கு எப்படிங்க தெரியும், உங்க பாஸ்வேர்டு எப்படி எனக்கு தெரியும், லொகேஷன் நான் தான் அந்த அம்மாவுக்கு அனுப்புனேன் அத்திக்குள்ளன்னு சொல்லி வச்சுட்டு பேசிட்டு வந்ததுங்க.
இல்லை, நான் அவங்க
இதெல்லாம் வரும்போது பஸ் காசு எல்லாம் செலவுக்கு அந்த அம்மா தான் கொடுக்கும். கார்த்திக் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 வாங்கினா, ஒரு 5000 வாங்கினா, கையில ஒரு 30,000 வாங்கினா என் போனை திருடி கொடுக்கறதுக்கு.
என்ன பண்ணீங்க அவங்களுக்கு?
பப்ளிசிட்டி வருதுல்ல, divya kallachi உள்ள வச்சுதான் சித்தா அந்த 60,000 ரூபாய் படிச்சிருக்காங்க.
60,000 ரூபா பறிச்சாங்க.
சரி, அவங்க பொண்டாட்டியே தாங்க வர ஒத்துக்கிட்டு ஜல்சா வீடியோ எடுப்பாரு.
ஜல்சா வீடியோனா என்ன?
இல்ல நான் புடவை கட்டி ஜாக்கெட் போட்டு சும்மா அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே படுத்துருக்க மாதிரி.
அது திவ்யா, 2-3 நாளாக என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுதா?
சொல்லுங்க. ஆமா, ஏதோ நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் நான் கண்டுக்கிறது இல்லை. நான்
கண்டுக்கிறது இல்லையா? எல்லாமே உண்மைதானா?
என்னது, நான் நியூஸை ஃபுல்லுமே பார்க்க மாட்டேன். அந்த பொம்பளை ஏதோ ஃபேமஸ்க்காக என்ன வச்சு பண்ணிட்டு இருக்காது. என்ன வழக்கம் போல தெரிஞ்ச விஷயம் தானே. அவன் முன்னால லைவ்ல போட்டுட்டு இருந்தா, லைவ்ல போட்டு போட்டு வியூவர்ஸ் வாங்கினா, அது வந்து பப்ளிசிட்டிக்காக சொல்லி ப்ரெஸ் மீட் வச்சா உலகம் ஃபுல்லா தெரியும் சொல்லிட்டு அவ பப்ளிசிட்டிக்காக பண்ணிட்டு கிடக்குறா. அதெல்லாம் போய்
என்னங்க ரொம்ப பெரிய விஷயம்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னமோ அசால்ட்டா எனக்கு ஒன்றும் அதுனா போனா போயிட்டு இருக்குது அப்படி.
அதெல்லாம் உண்மையா இருந்தா தானே நான் பயப்படணும். நான் பாட்டுக்கு ஜாலியா உட்காந்து இங்க வந்து கரிசோறு தின்னுட்டு உட்காந்துருக்குறேன் எங்க வீட்டுல.
அவங்க என்னென்ன கேட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
அரைக்குறையா பார்த்தேன், இவள் வந்து செக்ஸ் குரூப் பண்றா, குழந்தைங்களை வச்சு அடிச்சு. இன்னைக்கு ஒரு லைவ்ல சொல்லிருக்கா, இல்ல ஒரு குழந்தைய வச்சு அடிச்சு நான் சோறு திங்கும் போது தட்டி விடணும்.
அது சம்மந்தமாக தான் நான் உங்களை வந்து நான்
யார்? எனக்கு ஒரே ஒரு விஷயம், அப்படிலாம் எதுவுமே நடக்கல. அப்படி நடந்தா அந்த 3 குழந்தைங்க யாரு? அந்த 3 குழந்தைங்கள அவங்க நிரூபிக்க சொல்லுங்க.
சரிங்க சரிங்க, அதை கேட்க தான் நான் வந்திருக்கோம். இது விஷயமா கேட்க தான் வந்திருக்கோம். அந்த அம்மா என்னென்ன குற்றங்கள் எடுத்து வச்சாங்கன்னா நான் பார்த்தேன்.
நீங்க பாத்தீங்களா அந்த மீட்டர்? நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கேளுங்க, நான் பாக்கல.
அதான் இல்லை, அதான் அதை கேட்க தான் வந்திருக்கோம்.
எனக்கு புளிச்சு போயிட்டு பார்த்து பார்த்து அதை.
சரி, நான் கேட்கறது பதில் சொல்ல, அவ்வளவுதான்.
இப்போதான் அந்த அம்மா வந்து யாரு, சித்ரான்றவங்க. சரி, சித்ரா.
சித்ரா 420 சித்ரா
அந்த சித்ரா அந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 2 லட்ச ரூபா பணம் வந்து உங்க அக்கௌண்ட்ல, அவங்க அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டதாகவும் சொல்றாங்க.
அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது.
தெரியாதுங்களா? அவங்க யூடியூப் சேனல்லேருந்து வந்த வருமானம் வந்து நீங்கள் வந்து ஹேக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்ல மாற்றிக்கிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க.
அது எப்படி ஹேக் பண்ணலாமா? எனக்கு தெரியாது ஹேக்கிங்லாம்.
இங்கே நான் என்ன கேட்டேன்னா, நீங்கள் எடுத்தீங்களான்னு கேட்குறேன்.
ஏங்க எப்படிங்க எடுக்க முடியும்? உங்க மெயில் ஐடி எனக்கு எப்படிங்க தெரியும்? உங்க பாஸ்வேர்டு எப்படி எனக்கு தெரியும்?
அவங்க உங்கள் மெயில் ஐடி தாங்க சொல்கிறாங்க, divyakallachi009@gmail.com சொல்கிறாங்க.
Divya கலெக்ஷன் நீங்க போய் ஃபேஸ்புக்ல எல்லாத்தையும் போடுங்க. அந்த ஃபேக் ஐடிக்காரனே ஒருத்தர் 150 கிலோ வச்சு என்ன வச்சு சம்பாதிச்சிருக்கான். அவனே யாருன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியாம உட்காந்துருக்கேன். இதோ நான் வேற எடுத்தேனா கேட்கறேன்.
நீங்கள் எடுக்க கிடையாது.
நான் எடுக்க கிடையாது. என் பேர்ல ஃபேக் ஐடியில் ஒருத்தர் ஃபேஸ்புக் வச்சு 150K வச்சிருக்கான். அதுக்காக அது ஏன் ஐடியா இருக்குமா? எவனோ ஒருத்தர் 1000 ஃபேக் ஐடி.
இல்லை, அந்த அம்மா வந்து இது மாதிரி நீங்கள் தான் எடுத்ததாக சொல்கிறாங்க அந்த பேட்டியில்.
அது நான் எடுத்ததாவே இருக்கட்டும் விடுங்க.
ம்.
அப்படின்னா அந்த அம்மா எப்போ எடுத்தாங்க, எந்த டேட்ல எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கூகுள்ல இருந்து மெயில் வந்திருக்கும்ல, பேமெண்ட் உங்களுக்கு இத்தனை டாலர் நாங்க சென்ட் பண்ணிட்டோம், அந்த மாசத்துல எப்போ காணா போனுச்சோ அந்த மெயில் எல்லாம் வச்சு சைபர் கிரைம்ல போய் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமே.
அதுதான் எங்களுக்கும் புரியல, அவங்க ஏன் ப்ரெஸ் மீட் வச்சாங்கன்னு எங்களுக்கு புரியவே இல்லை.
சைபர் பப்ளிசிட்டி divya kallachi ஒரு இழிச்ச வாயி, நான் ஒரு மென்டல், என்ன வச்சு இப்ப என்ன கேட்கறதுக்கு ஆளு கிடையாது, நான் ஒரு அனாதன்னு நினைச்சிட்டு பண்றாங்க.
அந்த சித்ரான்றவங்க வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இது வரைக்கும் பேசுனது
ஒரு டைம் ஒரு 3 மாசம் முன்னாடி சும்மா ஒரு வாட்டி ஒரு கால் பண்ணி பேசினேன். ஏன்னா என்னடா கண்ணா ஃபர்ஸ்ட்.
நீ பேசுனியா?
ஆமா நான் தான் ஒரு இந்த மில்க் பாய்னு ஒரு சாண்டா குடிக்க வீட்டுக்கு வந்தால, அப்ப அவன் பிரச்சனை பண்ணா அவங்க
அவங்க
இல்லை, அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும்? அதை முதல்ல சொல்லுங்க.
அப்போ ஒரு வாட்டி பேசினேன், இந்த வம்பளுக்குறான்னு சொல்லி ஒரு வாட்டி பேசினேன்.
என்ன காரணத்துக்காக பேசுனீங்க?
கணேஷ்னு ஒருத்தன் மில்க் பாய்னு ஒருத்தன் இருக்கான்.
சரிங்க.
அவனுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஃபோன் பண்ணி பேசினேன். ஒரு குரூப் வந்து என்ன
எதுக்கு எதுக்கு
என்னத்துக்காக பேசுனீங்க? அவங்கள்ட்ட போனால் என்ன காப்பாற்றி விடுவாங்களா?
அந்த அம்மா கொண்டா கொஞ்சம் எல்லாரும் பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டீமே இருக்குது டிக்டாக் குரூப்ல வந்துட்டு இவங்க அப்படி டார்ச்சர் பண்றாங்க ஒரு ஆனு சொல்லி அப்போ வாட்டி பேசினேன்.
ஆ ஆ ஆ எதுக்கு அந்த அம்மா வந்து காப்பாற்றி விடுவாங்களா இது மாதிரி நடந்தா?
அதுக்கப்புறம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா ஃபோன் போட்டு அவனை மிரட்டிடுச்சு.
என்ன?
அத்தோட பிளாக் பண்ணிட்டு ஓடி போயிட்டான்.
ஆ, அதனால அந்த அம்மா உங்களுக்கு தெரியும்.
அப்போ வந்து உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க.
அப்போ
அப்போ வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது நடந்து எத்தனை நாள் ஆச்சு?
அதான் அது நடந்து ஒரு 4 மாசம் இருக்கும்.
4 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பியும் எதுக்கு நீங்கள் கால் பண்ணீங்களா, அவங்க கால் பண்ணாங்களா?
அதுக்கப்புறம் மக்கள்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க லைவ்ல கமெண்ட் அடிக்கடிக்கு அவங்க தான் கால் பண்ணாங்க.
கல்யாணம் கண்டம் நீங்கள் பண்ணீங்களா?
மக்கள் கல்யாணம்னு சொன்னாங்க கார்த்திக் கூட பண்ணதை.
இந்த கார்த்தினா அந்த ஒரு பையன் கண்டரவழி கார்த்தின்னு சொல்லிட்டு அந்த பையன் கூட, அந்த பையன் கூட வந்து நீங்கள் கல்யாணம் கண்டம் பண்ணுறப்ப அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணாங்க.
ஆமா, அந்த தவளை வாயன். அது கண்டென்ட்னு கிடையாது.
ஆ
அவன் அவனை உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி என்னை ஏமாத்திருக்கான்.
சரிங்க.
சரி,
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த கண்டென்ட் பண்ணுறப்ப தான் அந்த அம்மா வந்து
இது ரொம்ப தப்பு, ரெண்டாம் தரமா சமூகத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க அப்படிதான் பண்ணுவோம். நான் தப்பு பண்ணல, நான் என் கார்த்திகை நான் ரொம்ப லவ் பண்ணிட்டேன், நான் அவர் கூட தான் வாழ்வேன்னு சொன்னேன். அது தப்பு, சரி விடு, நீ வாழ்ந்துட்டு போ, என்ன கர்மம் பண்ணிட்டு போ.
அப்படின்னு அந்த அம்மா வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா தப்புன்னு
ஆனா வந்து நீங்க 2 பேரும் சேர்ந்து வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொன்னிச்சு.
சொன்னாங்களா? சரிங்க.
அது நான் வரேன், நான் வந்து மக்கள் என்ன கேட்குறாங்க, அவள் லொக்கேஷன் நான் தான் அந்த அம்மாவுக்கு அனுப்புனேன் அத்திக்குள்ளோன்னு.
ஆ அப்படிங்களா? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2 லட்ச ரூபா பணம் காணான்றதுக்காக உங்களை வந்து தேடி வந்தாங்களாம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. அது உண்மைதானா?
அது கண்டென்ட் பண்ண வந்தாங்கங்க. ஏன் இந்த மாதிரி பண்ற, சமூக சீர்கேடுனா கல்யாணம் கண்டென்ட் பண்றேன்னு சொல்லி சொல்லி வச்சுட்டு பேசிட்டு வந்ததுங்க.
கண்டென்ட்டா? அப்படிங்களா?
ஓ, இந்த இரு, அந்த மாதிரி வரோம், நீ இந்த மாதிரி பேசு அப்படின்னு அவங்களே முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஆமா,
அப்படியே சொல்லியிருக்காங்க.
அதுதானே?
என்ன அடிக்க மாதிரி அடிப்பாங்க. அப்ப கேமரா அவங்களே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஐயோ சாரிடா கண்ணா தெரியாம உடச்சிட்டேன் அப்படின்னாங்க.
அதெல்லாம் நடந்துச்சு.
சும்மா அப்படி லைட்டா அடிக்கிற மாதிரி.
அதெல்லாம் நடந்துச்சு அந்த வீடியோல.
நானே அந்த லைவ் வந்து
ஏதோ அவங்க சேனலில் போடுறதுக்காக அவங்க எடுத்தாங்களா?
ஆமா அந்த வீடியோ நான் டெவலப் பண்ணி வச்சிருக்கேன். அந்த அம்மா டெலிட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு
அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க. நான் அவங்க சேனல்லேருந்து.
அவங்க பிரைவேட் போட்டாங்கன்னு சொன்னாங்க, பார்க்கலாம். அதான் அந்த அம்மா அதை ஃபுல்லாவே நான் திமிராவே பேசியிருப்பேன்.
ஆ
கார்த்திக்லாம் நாங்கள் அந்த அம்மா வரப்போகுதுன்னு தெரிஞ்சு நான் அழகா தாவணி பாடையெல்லாம் போட்டு தலையெல்லாம் சீவி பூவெல்லாம் வச்சிருப்பேன்.
அதான் எனக்கு புரியல. இந்த 2 லட்ச ரூபா அமௌண்ட் காணாங்கிறது அதுக்கு முன்னாடி நடந்தது,
அது என்னன்னு எனக்கு தெரியாது, அதை பத்திலாம் தெரியாது.
அதை பற்றிலாம் தெரியாது.
அப்படின்னா என்ன, அது அதை கூட தான் நான் கூட தான் சொல்றேன்.
இல்லை, அவங்க வந்து அந்த 2 லட்ச ரூபா காணா அதை கேட்க தான் வந்தேன்றாங்க.
ஏங்க என் அக்கௌண்ட்ல கூட தாங்க, என் அக்கௌண்ட்ல கூட தாங்க 5 லட்சம் காணும். அந்த அம்மா தாங்க எடுத்துட்டு போங்க அங்கிட்டு. இப்பதான் நான் பதில் சொல்லுவேன். நான் சொல்ல முடியும் நம்புவீங்களா? ஆதாரத்தை காட்ட சொல்லு. சரியான பொம்பளை ஒருத்தனுக்கு பிறந்தா ஆதாரத்தை காட்டணும்.
சரிங்க. அதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்க? ஒரு வீடியோ எடுத்தீங்க போனீங்க.
கண்டென்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் திரும்ப 2 நாள் கழிச்சு வாங்க பாண்டிச்சேரி வாங்க அப்படின்னு இதெல்லாம் வரும்போது பஸ் காசு எல்லாம் செலவுக்கு அந்த அம்மா தான் கொடுக்கும்.
ஆ ஆ சரிங்க.
எனக்கு போட்டுடுச்சு. ஒரு 1000 ரூபா வாங்கினேன்.
யார் யார் போனீங்க நீங்கள்?
நான் ஒரு 1000 ரூபா வாங்கினேன் அந்த அம்மாட்ட.
ஆ ஆ
வாங்கிட்டு இந்த அம்மாட்ட நம்ம 5000 10,000 வாங்கினோம்னா அடிக்கடி நமக்கு தேவையில்லாம பிரச்சனை ஆயிரும்.
ஆ ம்
இந்த அம்மா உனக்கு ஜிபேல பண்ணியிருக்கேன், திரும்ப என் காசை கொடுன்னு சொல்லிட்டு எனக்கு போடாதீங்க, நீங்க கார்த்திகே போட்டுருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ம்
கார்த்திக் போட்டாங்களா?
ம்
கார்த்திக் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 வாங்கினா, ஒரு 5000 வாங்கினா, கையில ஒரு 30,000 வாங்கினான்.
ஐயோ அப்பா, 30,000 இது கொடுத்தாங்க.
என் போனை திருடி கொடுக்கறதுக்கு.
ஆ, அது எப்படி உனக்கு தெரியும்?
உங்கள் ஃபோனை திருடி கொடுக்கவா?
அவனே போய் அந்த சத்தியாகிற பிள்ளை எல்லாத்தையும் உளறி கொண்டிருக்கான். அந்த பிள்ளை எல்லாத்தையும் ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்கு
இல்லை, உங்கள் ஃபோனை திருடி யாருக்கிட்ட கொடுக்குறதுக்கு?
ரெக்கார்டு.
சித்ரா கிட்ட.
அந்த பையன் வந்து திருடி சித்ரா கொடுக்கறதுக்கு சித்ரா வந்து 30,000 கொடுத்துருக்காங்களா?
அதனாலதான் நான் கோயில் கோயிலா போய் காசு நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமா போகணும்னு வேண்டிட்டு வரேன். என் போனை திருடுனாங்கன்னு. ஏன்னா இப்பதான் அந்த தகவல் தெரிஞ்சிச்சு.
சரி, அப்போ உன் ஃபோனில்
அப்போ அந்த ஃபோனில் இருக்கிறது தான் அவங்க சொல்கிறாங்களா? 200 வீடியோ இருக்குது, 100 வீடியோ இருக்குது, ரெக்கார்டு இருக்குது.
போனை திருடுனாங்களா? அந்த சாண்டா குடிக்கிறேன் தெரியுமா சொன்னா, அக்கா ஃபோன் காணா போச்சுலக்கா, அந்த பாஸ்வேர்டு சொல்லுங்க ஆகுறவன் அவன் எங்க கூட உள்ளவன்.
யார் சொன்னவன் யார்? உங்க கூட சுற்றிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவனுக்கு ஒரு 18-20 வயசு இருக்கும், 14 வயசுன்னு போய் சொல்லுவாங்க.
சரி, உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து கோவம் வரதுக்கு என்ன காரணம்? இப்போ வந்து உங்கள் மேலே நிறைய குற்றம் சொல்கிறாங்களே, என்ன காரணம்?
நான் ஜெயிலுக்கு போனோம்.
என்ன காரணத்துக்காக? நீங்கள் என்ன பண்ணீங்க அவங்களுக்கு?
பப்ளிசிட்டி வருதுல்ல, divya kallachi உள்ள வச்சுதான் சித்தா, அந்த பப்ளிசிட்டி கிடைக்குதுல்ல,
இப்போ உங்கள் ஜெயிலில் வச்சு தான் உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி வேணுமா?
அது அந்த மாதிரி ஒரு பைத்தியம். அது அது வந்து பப்ளிசிட்டி பைத்தியம்.
அப்படி இல்லைங்க, அவங்க நிறைய சொல்கிறாங்க, அதை மட்டும் சொல்ல கிடையாது. காசு காணா போனது மட்டும் சொல்ல கிடையாது. அவங்க அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஏதோ முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையா?
சேலமன்னு ஒரு கேரக்டர் அங்கே இருக்கிறது எனக்கு எப்படிங்க தெரியும்? அவன் வீடியோ பண்ண போனது இவங்கள தாங்க கால் பண்ணாங்க.
யாரு கால் பண்ணா?
சோனாவோட செல்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு.
அதாங்க, நீங்கள் கால் பண்ண சொன்னதாகவும்.
நான் பண்ண சொல்ல அவன் அங்கே இருக்க இந்த மாதிரி சேலமணி வீடியோ எடுக்க வந்திருக்கான் அப்படின்னா அவனை ரெண்டு மிரட்டி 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 விடுங்க, மிரட்டி சோனா வீட்டுக்கு போயிருக்காரு.
ம். சேலமணி எங்கே வந்தார் வீடு எடுக்க? சோனா வீடுனா ஸ்ரீவில்லிபுத்தூரா?
சோனா சேர்ந்து கால் பண்ணி சொன்னா, அக்கா அது மீன் இது மாதிரி வீடியோ எடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னானா, ஏன் அவனை மிரட்டி விட்டு வீடியோ எடுக்காம ஊருக்கு அனுப்பிச்சுடுங்களா அப்படின்னு சொன்னேன்.
ம். ஏன் அப்படி சொன்னீங்க?
ஏன்னா சேலமணி வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து திவ்யா போயிட்டா, திவ்யா வந்து அவ ஒரு வீடியோல சொன்னான், ப்ரோ திவ்யா ஒரு சுயநலவாதி ப்ரோ, அவ இப்படி ப்ரோ அப்படி ப்ரோ, அவ ஒரு ப்ரோ, அவ வந்து கார்த்தி எல்லாம் பேசியிருந்தாங்க.
ம். அப்படின்னு யாருக்கிட்ட சொன்னா?
அது அந்த பையன் லைன்லேயே வச்சு எனக்கு ஃபோனில் கேட்டான்.
ம்.
அவன் என்னை நிறைய இடத்துல மானபங்கமாக திட்டினான் என்னை சேலமணி.
சரிங்க. ம்.
அதான் அதை வச்சு ஒழுங்காக தான் நம்ம வீடியோ பண்ணிக்கலாமே அப்புறம் அதை கார்த்தி சொன்னா, ப்ரோ அது திட்டாத ப்ரோ, அவன் என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி, அவன் என் கூட வாழ்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை மறக்கலை, ஆனால் மறப்பேன்னு சொல்லி பேசிட்டுலாம் இருந்தாரு.
ம்.
அதெல்லாம் கேட்டும்போது அப்போ சேலமணி நம்மள இவ்வளோ கேவலமாக திட்டும்போது நம்மளோட கார்த்தி வந்து நம்மளை பொண்டாட்டின்னு சொல்கிறான், நம்ம மேலே இன்னமும் அவன் காதலாக தான் இருக்கான், நம்ம தான் அவனை புரிஞ்சுக்காம நம்ம கண்டென்ட்னு வீடியோ போட்டோம், அப்போ அவன் காதல் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டிட்டு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லும்போது இந்த பசங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா 300 ரூபா தான் கேட்டாங்க என்கிட்ட.
ம். ம். மிரட்டுறதுக்கா?
சரக்கு வாங்கிட்டு மிரட்டுறதுக்கு மிரட்டுற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு அவனை கிணத்துக்குள்ளே தள்ளுற மாதிரி தள்ளி போஸ் எல்லாம் கொடுத்து என்கிட்ட இருந்து சோனா வந்து ஒரு 15,000 ஒரு 10,000 அப்புறம் 500 500 வாங்கி ஒரு 6,000 வாங்கி முடிச்சிட்டாங்க சாப்டர்.
ஆ. ம். ம்.
மொத்தம் 31,000 வாங்கிட்டாங்க. அந்த பசங்க 20,000 வாங்கிட்டாங்க.
இல்லை, அந்த பையனை மிரட்டுற மாதிரி அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து போட்டுருக்காங்க அவங்களுக்கு.
எந்த ஃபோட்டோவுமே கொடுக்கல.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்களே,
அந்த சேலமணி வந்து கிணத்துக்குள்ளே விழுந்தது மாதிரி எனக்கு ஒரு பிக்சர் மட்டும் போட்டோ மட்டும் அனுப்பிச்சுட்டாங்க.
அனுப்பிச்சி விட்டாங்க. அனுப்பிச்சி விட்டு உங்கள்கிட்ட இருக்காது.
அது இருக்கா உன்ட்ட? அந்த ஃபோட்டோ இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை
இப்போ இது மாதிரி நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டோன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பணம் பறிச்சிருக்காங்க.
அப்புறம் வீடியோ கால் பண்ணி காட்டினாங்க. அவன் சும்மா தண்ணியில் விழுந்த மாதிரி பசங்க தண்ணியில் குதிக்க மாதிரி குதிச்சாங்க. அந்த சவுண்டு கிடைச்சி அவன் படுத்த மாதிரி படுத்தான், நாக்கு இப்படி இருந்துச்சு.
ஆ.
அந்த அம்மாவே பார்த்துச்சு. அதை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோ பைத்தியம் இவன் நடிக்கிறான் பாரு, உனக்கு தெரியலையா, நடிச்சு கொண்டு காசு பிடிங்கிட்டான்னு.
ஆ. பணம் பறிச்சிட்டாங்க. எவ்வளோ?
60,000 ரூபா படிச்சிருக்காங்க.
60,000 ரூபா பறிச்சிட்டாங்க.
ம்,
சரிங்க.
பணத்துக்காக நடிச்சிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து.
எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சோனா எல்லாம்.
இந்த விஷயம் எப்படி அந்த சித்ராவுக்கு தெரியுங்க?
அதுதான் என் ஃபோனில் அந்த ஆக அந்த பையன் செஞ்சால அவன் எல்லாத்தையும் ரெக்கார்ட் எடுத்து வச்சிருக்கான் அவன் ஃபோனில்.
இதை பண்ணதுன்ற பையன் பேரா?
ஆ.
அக்கா நான் என்னக்கா பண்றது, இப்ப எங்கக்கா நான் தப்பிச்சு போறது அப்படின்னு கேக்குறான். ஏய் என்கிட்ட இன்னும் காசு வரலடா, யூடியூப் சம்பளம் எங்கேயாவது போங்கடா அப்படின்னு சொன்னதா அந்த இதுக்கு பேசின ஆடியோவை கொண்டாந்து இந்த பசங்களை எங்கேயாவது தப்பிச்சு போயிரு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த சொருவி சொருவி எடிட்டிங்ல கோத்துட்டுட்டான்.
ம். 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 ம்.
அந்த ஆடியோ நல்லா நானும் கேட்டேன்.
ம்.
அப்ப பேசின ஆடியோ என்ன பண்றது ஏது, சரி நான் 15 வயசு பையன் என்ன பண்றதாவே இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருங்க, நாங்க அடுத்தது வரேன்.
நான்
இந்த விஷயத்த முடிங்க. இந்த விஷயத்த முடிங்க. நீங்க வந்து அவனை மிரட்டி அனுப்பிச்சுட சொன்னீங்க, இது மாதிரி கார்த்தி மேல உள்ள காதல்னால.
ஆமா, அதீத காதல். என்னோட புருஷனை என்னால விட்டு கொடுக்க முடியல. அவன் வந்து என்ன யூஸ் பண்ண.
வேற அது வந்து இப்போ சேலம் மணி வந்து இன்னொரு பொண்ணை அழைச்சிட்டு வந்து கண்டென்ட் பண்ணலாம்னு சொன்னப்போ உங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
ஆமா கண்டிப்பா இன்னும் ரெண்டாவது பொண்டாட்டி நடிக்காது எந்த பொண்ணுக்கு எனக்கு என்னால என் கார்த்தி பக்கத்துல நான் மட்டும் தான் இருக்கணும்.
ஆனா நீங்க கண்டென்ட் நடிக்க போயிட்டு அந்த கார்த்தின்ற பையன் மேல உங்களுக்கு உண்மையாலுமே லவ் வந்துருச்சு.
ஆமா உண்மையா.
உண்மையா லவ் வந்துருச்சு. அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
லவ் வர்றதுக்கு காரணம் என்ன? அவன் தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நீ ஏன் லவ் பண்ற?
ஏன்னா அவன் கார்த்தியே கிடையாது. இல்ல கார்த்தி கார்த்தி வீடியோ போட்டு அவன் என்னோட கார்த்தியாவே நான் மனசுல நினைச்சு
இல்லை, நானே என்ன உங்களுக்கு ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
அது தெரியுமா?
தெரியுமே.
தெரியும்.
அப்புறம் ஏன் மறுபடியும்
குழந்தை இருக்கா?
அவங்க பொண்டாட்டியே தாங்க வாழ ஒத்துக்கிட்டு.
ஓ, அவங்க கூட நீங்க சேர்ந்து வாழ்றதுக்கு உங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க.
நீங்க புள்ள பெற்றுக்கோங்கன்னு அதுவே சொன்னுச்சு அது.
அவன் பொண்டாட்டியே சொன்னிச்சா?
ஆமா 10 நாள் இவன் ஒன்னா தாங்க
மானங்கட்ட குடும்பமா இருக்கு.
என்ன என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னாங்க?
இருந்தோம். காசு
காசுன்னா புரியல.
நல்லா சம்பாதிங்க நல்லா இருங்க அப்படின்னு சொன்னுச்சு ரெண்டு பேரும்.
எப்படி யூடியூப் சேனல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுங்க, நல்லா சம்பாதிங்க, அதனால வந்து என் புருஷன் கூட இருந்துங்கன்னு சொன்னாங்களா?
ம் ஆமா.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வீட்டில் இருக்க சொன்னாங்க.
இந்த உலகத்திலேயே சோறை கூட விட்டு கொடுப்பாங்க, கட்டின புருஷன் வச்சா கொடுப்பாங்களா?
ஆ.
அப்ப அந்த பொண்ணு கொடுத்துக்கலாம், அதே தெரிய வேணாம்.
என்ன காரணத்துக்காக?
காசுக்கு தான்.
காசு கொடுத்து காசு காசு நீ காசு கொடுத்தா போதும், நீ
ஆ ஆ
சரி, நீ ஒரு நல்ல பொம்பளை தானே,
எப்படி? அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னாங்க?
ஆ அவன் ரெண்டு நான் சொன்னேன் டைவர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னான். அதெல்லாம் முடியாது, நான் ரெண்டு பிள்ளையோட வாழ்வேன்னு சொன்னான்.
ரெண்டு முன்னாடி வாழ்வோன்னாங்களா?
கண்டென்ட் தானே எப்ப ரெண்டு பேரும் சொல்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம்
கண்டன்னு நான் அடிக்கடி சண்டை வரும்போதெல்லாம் இவன் என்னை ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்தி ரொம்ப மோசமா வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கண்டென்ட் கண்டென்ட்னு சொல்லுவேன்.
மோசமான வீடியோனா
என்ன மாதிரி வீடியோ எடுப்பாரு உன்னை வச்சு?
என்ன மாதிரி வீடியோ வச்சுன்னா அவன் சொல்றது எனக்கே தெரியாது. ஒரு டைம் என்ன எனக்கு சரக்கு இது மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து ஆ ஆ
சரக்குலாம் கொடுத்துருக்காரு உனக்கு? குடிச்சிருக்கியா? குடிச்சிட்டு என்ன பண்ணுவாரு? என்ன வீடியோ எடுப்பாரு உன்னை வச்சு அவரு?
அவர் ஏதாவது வீடியோ எடுப்பாரு, ஜல்சா வீடியோ எடுப்பாரு.
ஜல்சா வீடியோனா என்ன? எப்படி?
அந்த ஆக கூட ரீல்ஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கட்டி
ஆபாசமாவா?
ஆபாச வீடியோ.
ட்ரெஸ்ஸோட
அதான் ஆபாசம் மாதிரி ஆகாசோட
அப்படியே கட்டி பிடிக்கிற மாதிரி.
சரக்கு
ஆமா, ஆகா மட்டும் தான் வீடியோ இருக்கு. அது வந்து ரீல்ஸு, அது வந்து நம்ம ரொம்ப
ரீல்ஸ். அதாவது உனக்கு சரக்கு வாங்கி கொடுத்து உன்னை இந்த மாதிரிலாம் நடின்னு சொல்லி எடுத்தது கார்த்தி தான்.
ஆ ஆமா, கார்த்தி அந்த சித்ராவும்
சித்ரா எங்க இருந்தாங்க? அதுல எங்க வந்தாங்க அப்புறம்?
அவங்க தான் ஃபோன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா, இது மாதிரி பண்ணுங்க போனுங்கன்னு?
அவங்களோட கண்ட்ரோல்ல இந்த மாதிரி கொடுத்து வீடியோஸ் எடுங்க.
ஆ.
எடுத்து நம்ம இதை வச்சு என்ன பண்ணா இந்த பையனுக்கு 16 வயசுன்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். உன் மேல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீ என்ன பண்றனா இதெல்லாம் சிக்கா சூர்யா தான் பண்ண சொன்னாங்கன்னு நீ சொல்லிடு.
ம்.
சொல்லிட்டீங்கன்னா சிக்கா சூர்யா ஜெயிலுக்கு போயிடுவாங்க, என்னோட ஆசை நிறைவேறும். உன்னைய மட்டும் ஏதோ கேஸ் கொடுத்தாங்க யாரோ காப்பாத்தலான்னு ஒரு கோர்ட்ல ஒரு இது இருக்கா,
தெரியல.
சரி சொல்லுங்க, என்ன இல்லை பழைய கேஸில்?
என்னைய மட்டும் வெளில இருக்கணும்னு சொன்னுச்சு. ஆமா, அந்த அம்மா வந்து எனக்கு இதை நீ செஞ்சு கொடுத்தா உனக்கு 5 லட்சம் தரேன்னு சொன்னுச்சு.
ம். சரி, இதனால கார்த்திக் என்ன லாபங்க?
கார்த்தி தான் 30,000 காசு வாங்கியிருக்கான் நான் போனை திருடி கொடுத்து.
உங்கள் ஃபோனை திருடி கொடுத்து
அப்பப்போ காசு நிறைய வாங்கினா எனக்கு அதெல்லாம் தெரியாது.
உங்கள் மூலியமாக யூடியூப் சேனலில் காசு வருது, அதனால் விட்டுட்டாப்ல, வச்சுட்டாப்ல அவங்கள.
கார்த்திகிட்டயே அந்த அம்மா காசு கொடுத்துருக்கு. இந்த வீடியோவை எடுத்தா.
அந்த அம்மா காசு கொடுக்குதுங்க. நீங்க அங்க உங்களை அங்க வச்சிருக்கிறதுக்கு காரணம்ல நீங்க யூடியூப் சேனல் எடுத்து
ஆமா, யூடியூப்ல காசு வந்து சப்ஸ்கிரைப் வருதுன்னு.
ம்
நான் ஏன் அந்த வீடியோக்கு ஒத்துக்கிட்டேன்னா, அந்த அம்மா கிட்ட என்ன தெரியுமா சொன்னுச்சு, எல்லாரும் கார் வாங்கிட்டாங்க, நீ மட்டும் ஏன் கார் வாங்கலன்னு எனக்கு கார் ஆசையை காட்டிட்டுட்டா. சரி மேடம், எனக்கு ஒரு 5 லட்சம் இருந்தா போதும் மேடம், நான் கார் வாங்கிக்குவேன்
அப்படின்னு கண்ணாமண்ணா ரீல்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்க.
அப்படின்னு. அப்படி இல்லைன்னா எனக்கு கேஸ் வேற இருக்குல்ல, அதுக்கு 20 லட்சம் அபராதம்னு சொல்லிட்டு கூகுள்ல பார்த்தோம்.
சரி,
பார்த்துட்டு அப்ப சொன்னா கார்த்திகிட்டையும் ஒரு அமௌண்ட் திட்ட தான் நாங்க இங்க இருந்து கேரளா போய் திட்டம் போட்டோம்.
கேரளாவும் போனீங்களா?
ஆமா, அங்க போய் எல்லா வீடியோவும் பண்ணோம்.
ஆ.
அதே அந்த அம்மா நானே கார்த்தி ஆசை அந்த அம்மா 4 பேரும்.
யார் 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 போனீங்க கேரளாவுக்கு?
ஒரே கார்லையா?
கார்லயே போனீங்களா?
இங்கேருந்து நாங்க வந்து நைட்டு வந்து போய்த்துட்டு
எங்க போய் திட்டுனா எங்க போன?
நாங்க நைட்டு இங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி இங்கேருந்து ராஜபாளையமும் எங்கேயோ போய்த்துட்டு ராஜபாளையத்துலேருந்து தென்காசி போய்த்துட்டு தென்காசிலேருந்து திருவனந்தபுரம் போய்த்துட்டு திருவனந்தபுரத்துலேருந்து இன்னொரு பஸ் ஏறணும்.
சரி, யார் யார் போனீங்க? பஸ்ல தான் அந்த அம்மா வந்துச்சா?
அந்த அம்மா கார் எடுத்துட்டு வந்துருச்சு காலையில ஒரு 8 மணிக்கெல்லாம்.
நீங்க எல்லாம் இதுல போனீங்க?
நாங்களாம் பஸ்ல போய் திருவனந்தபுரம் போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம்.
கேரளா போயிட்டு என்ன பண்ணீங்க?
நேராக போனோம். காலைல சாப்பாடு வாங்கி கொடுத்துச்சு.
இந்த பையன் உன் கூட வந்திருக்கான்.
ஆமா,
சரி, கேரளா போயிட்டு என்ன பண்ணீங்க?
கேரளா போயிட்டு என்ன பண்ணோம், அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி திரும்பவும் வீடியோ எடுக்க தான் கூப்பிட்டாங்க.
வீடியோ எடுத்து போட்டாங்களா எல்லாமே அவங்க சேனல்ல?
ஏங்க இந்த மாதிரி ஜல்சா வீடியோங்க.
ஓ, இந்த மாதிரி எடுன்னு உன்ட்ட பேசிருக்காங்க.
ஆனா இதா என்ன தெரியுமா அந்த அம்மா சொல்லிச்சு, திவ்யா வந்து சத்யா என்னை கொண்டு வச்சிருந்தா குற்றவாளின்னு சொல்லுதுல. ஆனா நான் இந்த குற்றத்தை பண்ணாம இருக்கும் போதே, இதுக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கும் போதே கூட்டிட்டு போனுச்சுன்னா என்னை ஏன் அந்த அம்மா வந்து அடைக்கலம் கொடுக்கணும்? ஏன்னா அந்த அம்மா தான் எல்லாமே சொல்லி நான் செஞ்சேன். அந்த அம்மா சொல்லுது, நான் சொல்லிட்டேன்.
நீ குற்றம் பண்ணனியா இல்லையா?
நான் என்ன கேட்கறது
குற்றவாளி நீ ஏன் சொல்ற, அப்புறம் இல்லைங்கிற குற்றவாளியா இல்லையா? நீ பண்ணனியா?
திவ்யா, நான் என்ன கேட்கறேன்னா
அந்த அம்மா தாங்க எல்லாமே பண ஆசை காட்டுனுச்சுங்க எனக்கு.
திவ்யா
கார்த்திகிட்ட இருந்து காசு பிடிக்கிறது எங்களோட வேலை, காசு இருந்து பணம் பறிக்கிறது எங்களோட வேலை, இதை வச்சு சிக்கா சூர்யா உள்ள தள்ளுறது எங்களோட வேலை.
நீ அந்த அம்மாவுக்கு கைக்குள்ளியா இருந்திருக்க.
ஆமா, இதை வச்சு என்கிட்ட கார்த்தியை நாங்க இறக்கி, யாரு யாருன்னு பாருங்க.
ம்.
சரிங்க, சரிங்க.
இது என்னன்னா கார்த்திகை வச்சு இங்க பாரு, கார்த்திகிட்ட இருந்து 10 லட்சம்.
ஏன் கேரளா போன மேட்ருக்கு வாங்க. கேரளா வந்து போனீங்க, கேரளா ஜல்சா வீடியோனா என்ன? ஜல்சா வீடியோனா புரியல, கிளியரா சொல்லுங்க.
ஜல்சா வீடியோனா சும்மா நானு அந்த காசெல்லாம் கட்டி முடிச்சிட்டு இருக்க மாதிரி வீடியோ.
ம். காசு வந்து மைனர் சொல்றாங்க, அதாவது 18 வயசு கீழேன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, அவன் பெரிய பையனா இருப்பான்.
ஆள் பார்க்கறது பெரிய ஆள் மாதிரி இருக்கும்.
அவனுக்கு 20 வயசு மாதிரி இருக்கும்.
ஆள் உங்களுக்கு தெரியாது, ஆனால் உனக்கு 15 வயசு கீழே.
தெரியாது, வயசெல்லாம் தெரியாது.
அதனால அவன் கூட வீடியோ பண்ண ஒத்துக்கிட்ட.
ம் சரி, வீடியோ உனக்கு தெரியல, ஏதோ பெரிய பையன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடிச்சிருக்கீங்க இயல்பா.
தெரியல. ஆமா.
ஜல்சா வீடியோனா எந்த மாதிரி வீடியோ? ஆபாசமா? ரொம்ப ஆபாசமாவா?
இல்ல, நான் புடவை கட்டி ஜாக்கெட் போட்டு சும்மா அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே படுத்துருக்க மாதிரி.
அது மாதிரி அந்த வீடியோலாம் அவங்க வந்து யூடியூப் சேனல் போட்டாங்களா?
இல்ல, அந்த வீடியோல நானும் இருப்பேன், ஆசை இருப்பேன், கார்த்தி 3 பேருமே இருப்போம்.
அதை போட்டாங்களான்னு கேட்டேன், வெளியிட்டாங்களா?
சரி,
நாங்க போடல.
போடலாம் கிடையாது.
இல்ல ஒரு வீடியோ நீ வந்து சின்ன